ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா இது நொய்யல் ஆறு தாங்க. இது வந்து முன்னாடி காட்டுற அணை விட இது வேறங்க. அது வேற, இது வேறங்க. பாருங்கள் தண்ணி எப்படி போகுதுன்னு. சூப்பராக இருக்கும். பாருங்கள், இது ஒரு அணைக்கட்டுங்க. அருமையாக இருக்கும். நல்லா இருக்குங்க தண்ணி போகிறது. அந்த சைடு இன்னும் நல்லா இருக்கும். அது என்னால் போக முடியல, அதனால் இங்கேருந்து எடுத்திருக்கேன். அங்கே மீன் பிடிச்சிட்ருக்காங்க. இங்கே அருமையான இடங்க, நல்லாயிருக்கும். பசங்கள்லாம் ஃபோட்டோ எடுத்துட்ருக்காங்க. சரி, ஓகேங்க, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.